தினந்தோறும் யார் பன்னெண்டு ரக்காத்துக்கள் சுன்னத்துக்கள், சுன்னத்துக்கள் நிறைய இருக்கு. லோகருக்கு முன் சுன்னத்து இருக்கு, பின் சுன்னத்து இருக்கு, ஃபஜ்ருக்கு முன் சுன்னத்து இருக்கு, அசருக்கு முன் சுன்னத்து இருக்கு. அசருக்கு முன் சுன்னத்தெல்லாம் கட்டாய கடமை இல்லை, ஆனால் தொழுதா ரொம்ப சிறப்புக்குரியது. மக்ரிபுக்கு பின் சுன்னத்து இருக்கு, முன் சுன்னத்து இருக்கு, இஷாக்கு முன் சுன்னத்து இருக்கு, பின் சுன்னத்து இருக்கு. இதுல பன்னெண்டு ரக்காத்துக்களை பாரா ரக்காத் जो पढ़ता है उसको जन्नत देने के लिए अल्लाह அல்லாஹ் போல்தா है. அப்போ அல்லாஹ் வந்து சொல்கிறான் நமக்கு, சொர்க்கத்தை நான் தருகின்றேன், நீங்கள் பன்னெண்டு ரக்காத்துக்கள் தொழுங்கள். அது என்ன பன்னெண்டு ரக்காத்துக்கள் அப்படின்னு சொன்னால், ஃபஜ்ருக்கு முன் சுன்னத் இரண்டு ரக்காத்துக்கள், லோஹருக்கு முன் சுன்னத்து நான்கு ரக்காத்துக்கள், ஆறு ஆச்சா? லோஹருக்கு பின் சுன்னத்து ரெண்டு ரக்காத்து, எத்தனையாச்சு? எட்டு. மகரிபுக்கு பின் சுன்னத்து ரெண்டு, பத்து. இஷாக்கு பின் சுன்னத்து ரெண்டு, பன்னெண்டு. இந்த பன்னெண்டு ரக்காத்துக்களை யார் நியமமாக தொழுது வருகின்றார்களோ, ஃபர்லான தொழுகை அது தனி, அது கட்டாயம் தொழுதே ஆக வேண்டியது. அது இல்லாமல் இந்த பன்னெண்டு ரக்காத்துக்களை யார் நியமமாக தொழுது வருகின்றார்களோ அவர்களுக்கு சொர்க்கத்தை கொடுக்கறதுக்கு நான் பொறுப்பேற்றுக் கொள்கின்றேன்னு அல்லாஹ் சொல்கிறான். அப்போ இந்த பன்னெண்டு ரக்காத்துக்கு நீங்கள் வீட்டில் இருந்தால் கூட தொழுதுக்கலாம். இன்னும் சிறப்புக்குரியது என்னவென்றால், வீட்டில் ஃபஜ்ர் தொழுகைக்கு வர்றீங்கல்ல, வரும்போது நபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத் என்னவென்றால், வீட்டில் ஒது செஞ்சு விட்டு வீட்டில் சுன்னத்தை முன் சுன்னத்து ஃபஜ்ருடைய முன் சுன்னத்தை தொழுது விட்டு பள்ளிக்கு வருவது மிக சிறப்புக்குரியது. அல்லாஹ்வின் தூதர் காலம் ஃபுல்லாக அப்படி தான் செஞ்சிருக்காங்க. உங்களுடைய வீடுகளை கபறுகளாக மாற்றி விடாதீர்கள் அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டாங்க. குறிப்பிட்டு என்ன சொன்னாங்கன்னா, நஃபிலான தொழுகைகள், சுன்னத்தான தொழுகைகளை உங்கள் வீடுகளில் தொழுது தொழுவுங்கள். லொஹர் தொழுகிறோமா, தொழுதுட்டு நேராக வீட்டில் போய் லொஹருடைய பின் சுன்னத் தொழுவணும். அந்த ஒழுவோடையே போய் தொழுதுட்டு அதுக்கப்புறம் மறு வேலை மற்ற வேலைகளை பார்க்கலாம். அப்போ இந்த சுன்னத்துகளை நாம் நடைமுறைப்படுத்துவது சாதாரண விஷயம் இல்லைங்க. ஒரு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஒரு சுன்னத்தை அழிஞ்சு போகக்கூடிய நிலைமையில இருக்குன்னு வைங்களேன், அந்த சுன்னத்தை யார் உயிர்ப்பிக்கின்றாரோ அவருக்கு ஷஹீதுடைய அந்தஸ்து. சாதாரண விஷயம் இல்லை. ஷஹீது அல்லாவின் வழியில் கொல்லப்பட்டவருடைய அந்தஸ்து கிடைக்கும். அப்போ அந்த சுன்னத்துக்களை, நபியினுடைய சுன்னத்துக்கள் எதெல்லாம், மக்ரிபுக்கு முன் சுன்னத்தெல்லாம் இப்போ நம்ம தொழுகிறதே இல்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆர்வம் ஊட்டினாங்க மக்ரிபுடைய முன் சுன்னத்தை. முன் சுன்னத்துன்னு ஒன்று இருக்கா அப்படின்னு நம்ம கேட்போம். உடன் உடன் போட்டு வச்சிருக்கு. நான்கு இமாம்களுமே சொல்றாங்க, அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி உட்பட நான்கு இமாம்கள் சொல்றாங்க, ஒவ்வொரு பாங்குக்கும் இகாமத்துக்கும் நடுவுல சுன்னத்தான தொழுகை இருக்கு. ஒவ்வொரு பாங்குக்கும் இகாமத்துக்கும் நடுவுல, அதே மாதிரி பாங்குக்கும் இகாமத்துக்கும் நடுவுல நீங்க கேட்கக்கூடிய துவாக்கள் உடனடியாக ஏற்றுக்கொள்ளப்படும். இதெல்லாம் நம்ம வந்து <clears throat> நமக்கு தெரியவே தெரியாது, நம்ம ஃபாலோ பண்றதும் கிடையாது.